கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி அலுவலக கூட்டரங்கில் முதல் முறையாக இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பாக ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கான இந்திய தரநிலைகளை பயன்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி வட்டார வளர்ச்சி கூட்டரங்கில் பெங்களூரை சேர்ந்த இந்திய தர நிர்ணய அமைவனம் சார்பாக முதல் முறையாக கிராம பஞ்சாயத்து அளவில் இந்திய தரநிலைகளை பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு பயிற்சி முகாம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்களான திருமதி ரேகா, கணேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமினை இந்திய தர நிர்ணய அமைவனம் முன்னாள் இயக்குனர் தாமரை செல்வன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் மற்றும் பஞ்சாயத்து செயலாளர் ஆகியோருக்கு இந்திய தர நிர்ணயம் தற்பொழுது பொருட்களுக்கான தரத்தை முறைப்படுத்துதல், பொருட்களுக்கான ISI தரச்சான்றிதழ் மற்றும் ISO தரச்சான்றிதழ் வழங்குதல், ஆய்வகத்தில் பொருட்களுக்கான தரத்தை உறுதி செய்தல், தங்க நகைகளுக்கான HALL marking தரச்சான்றிதழ் வழங்குதல் மற்றும் தங்கத்தின் தூய்மை தன்மை உறுதிப்படுத்தல், வெளிநாட்டு தயாரிப்புகளுக்கான சான்றிதழ்களை சேவை வழங்குதல், மின்னணு மற்றும் தொழில்நுட்ப சாதனங்களுக்கு BIS சான்றிதழ்களுடன் கூடிய கட்டாய பதிவு சான்றிதழ்கள் மற்றும் BIS care செயலியின் பயன்பாடு குறித்து பல்வேறு பயிற்சிகள் அளித்தனர். மேலும் கிராம பஞ்சாயத்து அளவில் பொருட்கள் வழங்கும் பொழுது அரசு இ-சந்தையில் ISI சான்றிதழ்கள் மற்றும் கட்டாய சான்றிதழ் ஆகியவை உள்ளதா என்பதை பார்த்து பொருட்கள் வாங்க வேண்டும். தற்பொழுது 723க்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு அரசு தரப்பில் BIS கட்டாய தர சான்றிதழ் தேவை என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. வீட்டுக்கு உபயோகிக்கும் எரிவாயு சிலிண்டர்கள், தலைக்கவசம், சிமெண்ட், குக்கர், விளையாட்டு பொம்மைகள், காலணிகள், வாக்காளணிகள், டயர்கள், பால் பவுடர் போன்ற பொருட்களுக்கு கட்டாய தரச்சான்றிதழ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. தரச்சான்றுகள் அறிவிக்கப்பட்ட இந்த நிலையில் தரக்குறைபாடு உள்ள பொருட்கள் பற்றி புகார்களை BIS care செயலின் உதவியோடு எளிதில் பதிவு செய்து குறித்தும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சி முகாமில் 30க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.